எனக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு உறவு நான் பேசுகின்ற தமிழாகவே இருக்கின்றது. ஆகவே நல்லதை சொல்லும்படியாக, ஒரு உண்மையை சொல்லும்படியாக நான் உங்களுக்கு முன்பாக பேசுகிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எல்லோருமே நன்மை நடக்க வேண்டும், நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், எந்தவித குறைவும் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களாகவே இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அது மனித இயல்பு. நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விரும்புவது இயற்கையான ஒரு காரியம். ஆனால் அந்த சந்தோஷம் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அது எங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். பைபிளிலே எழுதப்பட்ட